இப்போ நான் வந்து வாழைக்காய் பஜ்ஜி என் கடையில் எப்படி போடுவேனோ அது மாதிரி இப்போ உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். வணக்கம், என் பேர் மகேஸ்வரன். நான் சிவகங்கையில் பத்து வருஷ காலமாக பலகார கடை வச்சுருக்கேன். அதில் எல்லா பலகாரமும் போடுவேன். இப்போ நான் வந்து வாழைக்காய் பஜ்ஜி என் கடையில் எப்படி போடுவேனோ அது மாதிரி இப்போ உங்களுக்கு சொ சொல்லித்தரப்போகிறேன். இப்போ பெய்கிற மழைக்கு நல்லா சூடாக நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாகவும் பஜ்ஜி செய்ய போகிறேன். இப்போ டீ கடையில் எப்படி பஜ்ஜி போடுவாங்களோ அதே மாதிரி நான் இப்போ போட போகிறேன். சூடாகவும் எண்ணெய் குடிக்காமையும் இப்போ பொசு பொசுன்னு மொறு மொறுன்னு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை வாங்க பார்க்கலாம். பச்சரிசி மாவு நூறு கிராம், மைதா நூற்றம்பது கிராம், கடலை மாவு நூற்றம்பது கிராம், வாழைக்காய் மூன்று, ரெண்டு ஸ்பூன் இட்லி மாவு, உப்புத்தூள் ரெண்டு சிட்டிகை, ரெண்டு டீஸ்பூன் சோடாப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், பஜ்ஜி பவுடர் ஒரு சிட்டிகை. இப்போ வந்து வாழைக்காய் சீக்க போகிறோம். அந்த வாழைக்காய் வாங்கையில் நம்ம பெரிய சைஸாக ஒரே மாதிரி வாங்கினா ஒரு வாழைக்காய்க்கு பத்து பீஸ் வரும். சின்ன சைஸ்னால் அஞ்சு பீஸோ இல்லை ஆறு பீஸோ ஏழு பீஸுக்குள்ளே வரும். ஒரே மாதிரி சைஸ் வாங்கினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி ஒரே சைஸாக வாங்கினீங்கன்னா அஞ்சு பீஸு ஏழு பீஸுக்குள்ளே உழுகும். இப்படி ஒரே சைஸாக வாங்குங்க. இப்போ இந்த வாழைக்காவை ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறேன், அப்புறம் பின்பகுதியை எப்படி கட் பண்ணுறேங்கிறத பாருங்கள். முன்னாடி எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இது முன்பகுதி, அடுத்து பின்பகுதி இப்படி பின்னாடியும் கட் பண்ணணும். ஒரே மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் பஜ்ஜி ஒரே சைஸாக ஒரே அளவாக வரும். வாழைக்காவை முன்பகுதியும் பின்பகுதியும் கட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து சீக்கிறதுக்கு முன்னாடி ஒன் ஒன் சைடு இந்த பாருங்களேன், எப்படி சொல்கிறேன்னு பாருங்களேன். இந்த இப்படி முன்பகுதியை லேசாக அந்த தோல் மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்போ அதுக்கு அடுத்து சீக்க ஆரம்பித்தோம்னா சீக்கிறதுக்கு ஈஸியாகவும் தகட்டாமையும் அதாவது உடையாமல் வரும். இப்போ எப்படி சீக்கிறேங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வாழைக்காய் கட்டையை எடுத்து இதில் வந்து எண்ணெய் தடவணும். எண்ணெய் தடவிட்டு சீச்சோம்னா ஈஸியாக உழுகும். எண்ணெய் தடவலைன்னா கொஞ்சம் ரஃப்பாகவும் காடாகவும் சிரமமாக இருக்கும். அது வாழைக்காய் சீக்கையில் கட்டாயிரும். அது எந்த பொசிஷனில் வச்சுருக்கேங்கிறத நீங்கள் பாருங்கள். தோல் பகுதி கை பக்கம் இருக்கணும். இப்போ இந்த கை எப்படி பிடிச்சிருக்கேன் பாருங்கள், இது மாதிரி கை பிடிக்கணும். ஏன்னு கேட்டால் இந்த கை வந்து கீழே போயிடக்கூடாது, நகத்தில் இதாயிரும். அதனால கட்டாயிராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சு இந்த பாருங்க, ஈஸியாக சீக்கலாம். இந்த வந்துருச்சா? இதை பாருங்க, இந்த அருமையாக வருதா? இந்த இப்படி ஈஸியாக வரணும். இந்த பாருங்க, எவ்வளோ அழகாக எவ்வளோ மெல்லிசாக எப்படி வருது பாருங்கள். அதே மாதிரி ஒன் சைடு கொஞ்சம் கனம் கம்மியாகவும் ஒரு இதாக இருக்குச்சுன்னா இப்படி திருப்பிட்டு திருப்பி இப்படி சீக்கணும். அப்போ ஒரே மாதிரி ஒரே பகுதியாக வரும். இப்போ சீச்சிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு லேசாகவும் இப்படி இத்தனை பீஸ் வர மாதிரியும் சீச்சுக்கலாம். கையை கீழே கொண்டு போயிடக்கூடாது. அந்த வாழைக்காய்க்கு கீழே கையை இதை கட் பண்ணிடும். அதே மாதிரி நான் சீச்ச மாதிரி செய்யுங்க, ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு, பார்க்குறதுக்கும் ஒரு இதாகவும் வந்துடும் வாழைக்காய். அடுத்து வந்து பஜ்ஜி மாவு எப்படி சேர்மானம் சேர்க்குறதுன்னு நான் உங்களுக்கு க சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு நூறு கிராம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு பச்சரிசி மாவு ஆட் பண்ணியாச்சு. அடுத்து மைதா ஒரு நூற்றம்பது கிராம் அதையும் போட்டுக்கிறணும். மைதா நூற்றம்பது கிராம் போட்டாச்சு. அடுத்தது வந்து கடலை மாவு, கடலை மாவு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அதோட சேர்த்துக்கிறணும். கடலை மாவும் சேர்த்தாச்சு. நம்ம உப்பு எவ்வளோ தேவையோ நம்ம தேவைக்கேற்ற நான் வந்து இப்போதைக்கு ரெண்டு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணுறேன். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ பெருங்காயத்தூள் எதுக்கு போடுறேன்னா பஜ்ஜி நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கும். சில பஜ்ஜி சாப்பிட்டா நம்மளுக்கு ஜீரணமாகாமல் ஆயிடுதுல்ல, அதுக்காக இந்த பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா செமிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் பெருங்காயத்தூள் சேருங்க. அடுத்து இந்த பஜ்ஜிக்கானது வாழைக்காய் பஜ்ஜிக்கானது ஆப்ப சோடா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போடலாம், இல்லாட்டி ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சோடாப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு மினிமமாக கூட சேர்த்துக்கலாம். சோடாப்பு வந்து நீங்கள் அதுக்கு மீறி நிறையா சேர்த்திங்கன்னா எண்ணெயை குடிக்கும். ஒரு பஜ்ஜி வந்து அந்த புள்ளி புள்ளியாக கருப்படிச்சிட்டு அந்த புள்ளி புள்ளியாக வெள்ளை வெள்ளையாக அது காமிக்கும். அதான் சோடாப்பு கூடிடுச்சுன்றதுக்கு அர்த்தமே. அதனால் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இல்லை பஜ்ஜி கொஞ்சம் புசுன்னு வரணும்னா கொஞ்சம் தேவைக்கு தகுந்து லைட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பஜ்ஜி கலர் பொடி போட போகிறேன் மாவோட. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலர் போடக்கூடாது, லைட்டாக ஒரு சிட்டிகை அளவு கலர் பொடி சேர்த்துக்கிறணும். எல்லோரும் செய்கிற மாதிரி நம்ம பஜ்ஜி மாவு சேர்த்துட்டோம். இப்போ இட்லி மாவு எதுக்காக நான் இப்போ சேர்க்குறேன்னா கொஞ்சம் பஞ்சாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கிறதுக்காக தான் இந்த இட்லி மாவு சேர்க்குறது. இப்போ என்னென்னா ரெண்டு ஸ்பூன் இட்லி மாவு போட போகிறேன். அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இட்லி மாவோ தோசை மாவோ ஏதாவது இருந்தால் ஒரு ரெண்டு க ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அது எதுனாலன்னா ஒரு புசு புசுன்னு வரும், பஞ்சாவும் வரும், மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த இட்லி மாவை ஆட் பண்ணுறது. இதே மாதிரி வீட்டில் ஆட்டின இட்லி மாவை எடுத்து ஆட் பண்ணி பாருங்கள், மிகவும் நல்லாயிருக்கும். மாவெல்லாம் சேர்த்தாச்சு. இதுக்கு தண்ணீர் ஊற்றி இப்போ அதை பிசையணும். அது எந்த பக்குவத்தில் பிசையணுங்கிறதுக்கு நான் சொல்ல போகிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறணும்.
அதை மிஸ் பண்ணுறேன். அடுத்து இன்னொரு டம்ளர் தண்ணி எடுக்கிறேன். முதைய இந்த மாவில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அது என்னாகும், மாவு கெட்டி கெட்டி ஆயிரும். இதே இது நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா அந்த மாவு வந்து ஒரே மாதிரி சேமாக கரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நான் எப்படி கரைக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் கரைச்சி பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இப்போ எப்படி கரைச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படி மாவு ஒரே மாதிரி நெழுகலாக வருதுன்னு. இதே மாதிரி இருக்கணும். நீங்கள் பஜ்ஜி போடையில் இதே பக்குவத்துக்கு மாவு கரைக்கணும். மாவு கரைச்சாச்சு. இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. கரைச்ச மாவு பாருங்கள் எப்படி கரைச்சிருக்கோம் பாருங்கள். இது பார்த்தா இட்லி மாவு மாதிரி நல்லா இருக்கணும். ரொம்பயும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. இதுதான் இதோட பக்குவமே. இப்போ மாவு கரைச்சாச்சு. அடுத்து பஜ்ஜி போடுறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ கடாய் வச்சாச்சு. இப்போ அடுத்து அடுப்பை பற்ற வைக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுத்து ஆயில் வந்து ஒரு கால் லிட்டரோ இல்லாட்டி அரை லிட்டரு கூட ஊற்றிக்கலாம். அரை லிட்டர் ஆயில் இப்போ ஊற்றுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்படி அந்த கைப்பதத்தில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதுவும் இன்னொன்று என்னென்னா, இந்த மாவை எடுத்து லைட்டாக எண்ணெய் காஞ்சிருச்சான்னு இப்படி ஒரு சொட்டு இப்படி விட்டாலே போதும், மேலே ஓடி வந்துடும். இந்த வருதா, இதை அதோட பக்குவம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்து மாவு கரைச்சி ஒரு பத்து நிமிஷத்தில் பஜ்ஜி போடணும். அப்படி ஒரு கூட கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா அது வந்து சோடாப்பு போட்டதுனால ஆயிலை குடிக்க ஆரம்பிச்சிடும், பஜ்ஜியும் கருப்படிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் பஜ்ஜி போட ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து மாவில் இப்படி ரெண்டு சைடும் இப்படி முக்கிட்டு அப்படியே லைட்டாக இந்த இப்படி தடவிட்டு உடனே அப்படி முக்கி போட்டுற வேண்டியது. இப்படி வ மாவில் முக்கையில் வாழைக்காய் ஒரு பிசுறு கூட மாவு முக்காமல் தெரியக்கூடாது. அப்போ தான் ஒரே சேமாக வரும். இப்போ மாவில் முக்கி பஜ்ஜி போட்டாச்சு எண்ணெயில். அது போட்டோன்னையும் ஒரே மாதிரி வேக விடாமல் இப்படி திருப்பி திருப்பி விடணும். முன்பகுதி அடுத்து பின்பகுதியை இப்படி திருப்பி விட்டோம்னா ஒரே மாதிரி வேகும். இப்போ பாருங்கள், இந்த பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. நல்லா அந்த பதமும் பக்குவமும் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த பஜ்ஜியை நான் தட்டில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ பொசு பொசுன்னு நல்லா ஒரே கலராகவும் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு பார்வையாகவும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். மாவெல்லாம் வந்து இந்த பக்குவத்துக்கு கரைச்சாதான் இந்த மாதிரி பஜ்ஜி எடுக்க முடியும். இப்போ மழை காலத்தில் நான் இப்படி ஒரு பஜ்ஜி செஞ்சுருக்கேன். என் கடையில் இதே தான் பஜ்ஜி போடுவேன். அதே மாதிரி இப்போ உங்களுக்கும் மாடல் காமிச்சிட்டு சொல்லி கொடுத்துட்டு இதே மாதிரி இந்த அடமழை காலத்துக்கு வீட்டில் நீங்கள் இதே மாதிரி குழந்தைகளுக்கும் போட்டு கொடுங்க, நல்லாவும் இருக்கும்.
நன்றி, வணக்கம்.